இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா இனியா தன் பிறந்தநாள் கேக்கை வெட்டி எல்லாருக்கும் வந்து கொடுத்து சந்தோஷமாக கொண்டாடுகிறார். இதனை அடுத்து பாக்கியா இனியாவோட ட்ரெஸ்ஸை பார்த்து இது உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்கிறார். மேலும் ஏன் நீ இன்றைக்கு டல்லாக இருக்கிறான்னு சொல்லி இனியாவை பார்த்து கேட்கிறார். அதற்கு இனியா ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை அவ்வளவுதான்னு சொல்கிறார். இதனை அடுத்து எழில் தனக்கு வந்து ஃப்ளைட்டுக்கு நேரம் ஆயிட்டு நான் அங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லி போகிறார். பிறகு வந்து பாக்கியாவும் எங்களுக்கும் நேரமாகிட்டு நாங்களும் போகிறோம்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து இனியா கோபியை பார்த்து ரெண்டு பேரும் வெளியில போவோமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கோபி இங்கே ஆட்கள் எல்லாம் நிற்கணும், சம்மந்தி தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறார். பிறகு ரெண்டு பேரும் வெளியில போய் நிற்கணும். அப்போ இனியா கோபியை பார்த்து கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க நீதிசை பற்றி விசாரிக்கலையான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட கோபி ஏன் நீதிஸ் ஆகாஷ் விஷயத்தை வந்து கதைச்சு உன்னை கவலைப்படுத்துறானான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு இனியா நீதிஸ் நல்லவர் இல்லை, அவர் போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் என்று சொல்கிறார். அதை கேட்ட கோபி ஷோக் ஆகிறார். இதனை அடுத்து இனியா நியூஸ்ல வந்து நீதிஸ் பற்றி வந்த செய்தியை கோபிக்கு காட்டுறார். பிறகு வந்து இனியா இப்படி ஒருத்தனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்ற சந்தோஷத்தையே இல்லாமல் செய்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை கேட்ட கோபி என்ன மன்னிச்சிருன்னு சொல்கிறார். பிறகு கோபி சுதாகர் வீட்டை போய் இதை பற்றி கேட்கிறார். இதை அடுத்து வந்து இனியா அங்கே இருக்க வேணாம்னு சொல்கிறார் கோபி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.